கோவை கவினாசி சாலை கோவை மருத்துவக் கல்லூரி எதிரில் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவின் புதிய கிளை துவங்கப்பட்டது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா நாடு முழுவதும் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் இயங்கி வருகிறது இந்நிலையில் தமிழகத்தில் எண்பத்தி ஒன்றாவது கிளையாகவும் கோவை மண்டலத்தில் நாற்பதாவது கிளையாகவும் கோவை நகரில் ஏழாவது கிளையாக கோவை கவினாசி சாலையில் உள்ள கோவை மருத்துவக் கல்லூரி எதிரில் துவங்கியது இதற்கான துவக்க விழா பேங்க் ஆப் மகாராஷ்டிராவின் மனிதவள மேம்பாட்டுத் துறையின் தலைமை அலுவலக பொது மேலாளர் ராஜேஷ்குமார் முன்னிலையில் நடைபெற்றது விழாவில் சிறப்பு விருந்தினராக சுலோச்சனா காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் கலந்து கொண்டு புதிய கிளையை துவக்கி வைத்தார் புதிய கிளையில் தங்கநகை கடன் வீட்டு கடன் வசதி கோட் மூலம் கடன் வசதி குறித்த தகவல்கள் பணம் எடுக்க மற்றும் டெபாசிட் செய்வதற்கான ஏடிஎம் வசதி என்று அனைத்து வசதிகளும் வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ளும் வகையில் அமைய பெற்றுள்ளன நிகழ்ச்சியில் மண்டல மேலாளர் ராமசேகரா கிளை மேலாளர் சாய்பவன் குமார் உட்பட வங்கியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அதிகாரிகள் வாடிக்கையாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர் வணக்கம் இன்னைக்கு திங்கட்கிழமை அவினாஷி ரோடு கோயம்புத்தூர் அவிநாஷி ரோடில் எங்கள் பேங்கோட பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராவோட ஒரு கிளை ஆரம்பிச்சிருக்கோம் இந்த கிளை தமிழ்நாட்டில் எண்பத்தி ஒன்றாவது கிளை கோயம்புத்தூர் மண்டலம் ரெண்டு மண்டலம் இருக்குது தமிழ்நாட்டில் ஒன்று சென்னை மண்டலம் இன்னொன்று கோயம்புத்தூர் மண்டலம் கோயம்புத்தூர் மண்டலத்தில் இது நாற்பத்தி ஒன்றாவது கிளை இதை திறந்து வைக்கிறதுல அங்கே பெருமைப்படுறோம் எங்கள் பேங்க் இன்றைக்கி வரைக்கும் ஃபோர் லேக் மார்ச் ஆஸ் ஆன் மார்ச் தேர்ட்டி ஒன் ஃபோர் லேக் செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் குரோர்ஸ் பிஸ்னஸ் பண்ணியிருக்கு இது மேன்மேலும் வளரணுன்றதுக்கோசரம் எக்ஸ்பேன்ஷன் மோடில் இருக்கும் கோயமுத்தூர் கேரளா சென்னை எங்கெல்லாம் எங்கள் வங்கி ஜாஸ்தி இல்லையோ அங்கெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம் ஸோ இந்த ஒரு முயற்சியில் இது வங்கி வளர்ச்சி மட்டும் இல்லை டெக்னாலஜியோடு கூட நாங்கள் சேர்ந்து வளர்கிறோம் நீங்கள் பார்க்குறீங்க கியூஆர் கோட்ருக்கு பின்னாடி இந்த க்யூஆர் கோட் இது மூலமாகவே நீங்கள் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலாம் ஆன்லைன் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணலாம் ஹவுசிங் லோன் எலிஜிபிலிட்டி பண்ணிக்கலாம் பார்த்துக்கலாம் இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோம் டெக்னாலஜியில் கூட நிறைய இன்வெஸ்ட் பண்ணி மக்களுக்கு எவ்வளோ சேவை கொடுக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ கொடுக்கணுன்ற ஒரு முயற்சியோடு இந்த கிளைகளை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் ஸோ எங்களுக்கு எல்லாரும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி